Hello, welcome to ஒரு நியூஸ் பல வியூஸ். இன்னைக்கு நியூஸ் வந்து பரபரப்பா இருக்கிறது பீகார் தேர்தல் முடிவுகள். பீகார் தேர்தல் முடிவுகள் நாளைக்கு வெளிவர இருக்கிறது. அதுக்கு முன்னாடி தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள், அதாவது எக்ஸிட் போல்ஸ் ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதுல பெரும்பாலான கருத்து கணிப்புகள் தொலைக்காட்சி சேனல்கள் அப்புறம் கருத்து கணிப்பு ஏஜென்சிகள் நடத்திய நடத்திய கருத்து கணிப்புகள்ல என்டிஏ கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் தேஜஸ்வி யாதவுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு, அவருடைய கூட்டணி ஹிந்தி கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் பெரும்பாலான கருத்து கணிப்பு முடிவுகள் வந்தன. தேர்தல் முடிவுகள் ஆக்சுவல் ரிசல்ட்ஸ் நாளைக்கு வெளிவர இருக்குது, அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனா பெரும்பாலும் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் தேர்தல் முடிவுகளோட ஓரளவுக்கு ஒத்து போயிடுது. ஆனா தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் எக்ஸிட் போல்ஸ் வந்து தேர்தல் முடிவுகளோட பெரும்பாலும் ஒத்து போறது இல்லை. இந்த தடவை எப்படி வருதுன்னு நம்ம பார்ப்போம். ஆனா இதுல ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும். இந்த எக்ஸிட் போல்ஸ்னுடைய இம்பாக்ட் என்னன்னா, இந்த வெற்றி பெற வாய்ப்பு இருக்கக்கூடிய கட்சியினுடைய தொண்டர்கள் ஒரு பக்கம், தோல்வி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிற கட்சி தொண்டர்கள் ஒரு பக்கம், இவங்க எல்லாருமே வாக்கு எண்ணும் மையங்கள்ல இருப்பாங்க. இதுல என்னன்னா, தோல்வி அடைஞ்சிருவோமோ அப்படின்னு நினைக்கிற கட்சி தொண்டர்கள் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு ஆர்வத்தை இழந்து விரக்தி நிலையில இருப்பாங்க. அந்த மாதிரி சமயங்கள்ல அவங்க ஆர்வமா பணியாற்றாம அந்த வாக்கு எண்ணும் மையங்கள்ல வெற்றி வாய்ப்பை நூல் இழையில தவற விடுற வாய்ப்பு கூட இருக்கு. இந்த விஷயத்தை தேர்தல் ஆணையம் கருத்தில் கொள்ளணும். It is not enough that justice is delivered, justice must seem to be டெலிவர்ட்னு சொல்லுவாங்க. அது தேர்தல் ஆணையத்துக்கும் பொருந்தும். தேர்தல் முடிவுகளை வெளியிடுறதுல ஒரு நீதி இருக்கணும் இல்லையா? இன்னொரு விஷயம், தேர்தல் முடிவுகள்ல பொறுத்தவரையும் அந்த வாக்கு சதவிகிதம், அதாவது தேர்தல் நடக்கும் அன்று மாலை வந்து ஒரு வாக்கு சதவீதம் சொல்றாங்க. அதன் பிறகு சில மணி நேரங்கள் கழித்து அல்லது மறுநாள் காலை வாக்கு சதவீதம் சொல்லும்போது ஒரு நாலு ஐந்து சதவீதம் வாக்கு வித்தியாசம் இருக்கு. அது எப்படி நடக்குதுன்னு தெரியல. முன்பெல்லாம் வந்து வாக்கு சதவீதம் வெளிவந்ததும் அந்த வாக்குப்பதிவு முடிஞ்சதுமே வந்து அஹ், வெளியிடப்படுற ஒரு ஓட்டுப்பதிவு நிலவரத்துக்கும் பிறகு ஒரு சில மணி நேரங்களில் வெளியிடப்படுற இறுதி நிலவரத்துக்கும் ஒரு சில ஒரு அரை சதவீதம் ஒரு சதவீதம் வித்தியாசம் தான் இருக்கும். இவ்வளவு வித்தியாசம் எப்படி ஏற்படுதுன்னு தெரியல. இன்ஃபேக்ட் இப்பதான் நம்ம டிஜிட்டல் இவிஎம் யூஸ் பண்றோம். இவிஎம்ல தான் இன்னும் நமக்கு துல்லியமா உடனடியா கிடைக்கணும் இல்லையா? இந்த வித்தியாசம் எப்படி வருதுன்னு நமக்கு கொஞ்சம் குழப்பமாவே இருக்கு. எது எப்படியோ நாளை காலை பீகார் மாநில சட்டசபை தேர்தல் முடிவுகள் வெளிவர இருக்கு. Till then we have to keep the fingers crossed. அதுவரையும் நன்றி, வணக்கம்.